வணக்கம், நமஸ்காரம். நான் சுகவனம் பேசுகிறேன். இப்போது பிஜேபி தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று மிகப்பெரிய லெவலில் ஒரு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு நமக்கு தெரிந்த மிக எளிமையான ஒரு சாதாரண இந்திய குடிமகனாக, ஒரு பாமரனாக, ஒரு வாக்காளனாக நம்ம செய்திகளை நம்ம தெரிவிச்சுன்னு வரோம். ஏன்னா நம்ம சாதாரணமாக எதிர்பார்க்கறது என்ன? ஒரு சாதாரண மனிதன் இப்போ ஒரு சென்னையில் இருக்கார், தமிழ்நாட்டில் இருக்கார். அவங்க எதிர்பார்க்கறது பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான விஷயந்தாங்க. அரசுக்கிட்ட ஒரு மூணு நாலு விஷயம் எதிர்பார்க்குறாங்க. நல்ல குண்டு குழி இல்லாத ரோடு, தரமான ரோடு, அப்புறம் வந்து நல்ல ஒரு குடிநீர், எப்பயுமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல குடிநீர், தங்குதடை இல்லாத மின்சாரம். அதே மாதிரி அரசு அலுவலகங்களில் நம்ம போய் ஏதாவது பணிகள் பண்ணணும் அப்படின்னா லஞ்சம் ஊழல் இல்லாத அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இவ்வளோதாங்க. ஆனால் இந்த நாளை வந்து மெயினாக விட்டுட்டு என்னென்னமோ வச்சு இப்போ அரசியல் நடந்துகிட்ருக்கு. சில பேர் கடவுள் நம்பிக்கைங்கிறான், கடவுள் எதிர்ப்புங்கிறான். ஸோ இந்த மாதிரி சரி, அதெல்லாம் தனிப்பட்ட கருத்துக்கள். ஒருத்தர் நாத்திகராக இருக்கலாம், நல்ல கடவுள் பக்தி உடையவராக இருக்கலாம். இன்றைக்கி அரசியல்லையே பார்த்திங்கன்னா நல்ல கடவுள் பக்தி உள்ள ஒரு, அது இந்து மத பக்தி இருந்தால் அது என்னமோ அது சங்கி அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு கூட்டம் பார்த்திங்கன்னா அந்த சோஷியல் மீடியாலாம் சங்கினாலே அவங்களுக்கு அறிவு கிடையாது, மண்டு மக்கு அப்படிங்கிற மாதிரி எழுதிட்டுருக்காங்க. யூஸ்வலாக இவங்க சங்கின்னு திட்டுறவங்க தான் பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டாக இருக்காங்க, ஐஎஸ்ஆர்ஓ விஞ்ஞானியாக இருக்காங்க, ஐஐடியோட சீஃப் பொசிஷனில் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிறத பற்றி ஒரு பிரச்சனை பண்ணிட்டு வராங்க. அது வந்து அதே மாதிரி அந்த பிஜேபி வெறுப்பவர்கள், எதிர்ப்பவர்கள் மாட்டு மூத்திர மாநிலங்கள் அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்ட் தலைவரே சொன்னார். அது எவ்வளோ பெரிய தவறான கருத்து பாருங்கள். இந்த மாட்டு மூத்திரம் கோமியம் அப்படின்னு சொல்லி ஒரு புனித பொருளாக இந்து மக்கள் கருதுகிறாங்க. எல்லாரும் தினைக்கும் அள்ளி அள்ளி குடிக்கிறது கிடையாது. இப்போ மாட்டுக்கறி சாப்பிட்றோம், தினைக்கும் கூட மாட்டுக்கறி சாப்பிடுவோம். ஆனால் ஒரு மாட்டு மூத்திரம் கோமியத்தை ஒரு பிரசாதமாக எடுப்பவர்கள் சும்மா ரெண்டு சொட்டு குடிப்பாங்க, இல்லை தலையில் தெளிச்சுப்பாங்க, அந்த மாதிரி செய்வாங்க. அதே பக்கெட் பக்கெட்டாக குடிக்கிறதோ, பக்கெட் பக்கெட்டாக குளிக்கிறதோ, அப்படி நாள் முழுக்க எனக்கு பிரியாணி இல்லைன்னா சோறே இறங்காது அப்படிங்கிற மாதிரி மாட்டு மூத்திரம் இல்லைன்னா என்னால் சாப்பிடவே முடியாதுன்னு யாரும் சொல்லலை. ஒரு நம்பிக்கை பொருள். அந்த நம்பிக்கையை கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு இவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரில. தமிழ்நாட்டில் என்னென்னா இந்த அறிவு பகுத்தறிவுனால இந்து மதத்தை கிண்டல் செய்தல், எதிர்த்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கருத்து இருக்காங்க. உண்மையான பகுத்தறிவாதிகள் எந்த மத உணர்வுகளையும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. உண்மையாக அறிவு உள்ளவர்கள் எந்த மத உணர்வுகளையும் கிண்டல் பண்ண மாட்டாங்க. இதுதான் உண்மை. பகுத்தறிவின் நோக்கமே நமது அறிவை விருத்தி செய்தல், அறிவியல் ஆராய்ச்சிகளில் ஈடுபடுதல். இப்போ சாக்ரடீஸ் ஒரு பெரிய பகுத்தறிவாளி. பெர்ட்ரண்ட் ரசல் அப்படின்னு ஒரு ரைட்டர் இருந்தார். Bernard Shaw, George Bernard Shaw அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவங்கெல்லாம் பகுத்தறிவாதிகள். ஆனால் இவங்கெல்லாம் பக்கம் பக்கமாக ஒரு மத கொள்கையில் எதிர்க்கிறது இவங்க நோக்கம் கிடையாது. அதை ஒரு ஜோவிலாக சொல்லிட்டு போவாங்க, இந்த மாதிரி நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது என்னமோ எதிர்க்கிறது. அப்புறம் ஒரு ஜாதி ரீதியாக எதிர்க்கிறது தமிழ்நாட்டில் ஒரு வழக்கமாக இருக்குது. பிராமணர்களை எதிர்த்தல். அவங்களே சொல்லுவாங்க பிராமணர்கள் மூணு பர்சன்ட் தான் இருக்காங்க. என்னமோ பிராமணர்களுக்காக தான் எல்லா அரசும், அதுவும் பிஜேபி அரசெல்லாம் வேலை செய்கிற மாதிரி சில பேர் வந்து திட்டுறாங்க. இது ரொம்ப தவறானது. அது மாதிரி பிராமணர்களை பார்ப்பனர்கள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிராமணர்களை பார்ப்பனர்கள்னு சொல்கிறவங்க தான் ஜாதி வெறியர்கள். ஸோ அந்த மாதிரி இவங்க தான் அந்த பிராமணர்களை பற்றி எப்பயும் சதா சர்வ காலம் பேசி கொண்டிருப்பவர்கள், இல்லை அது வந்து பார்ப்பன சதி அப்படின்னு சொல்பவர்கள், இவங்களாம் தான் ஜாதி வெறியர்கள். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஜாதி வெறி யாருமே பார்க்கறது இல்லைங்க. நைன்டி நைன் பர்சன்ட் யாருமே பார்க்கறதில்ல. யா எங்கேயுமே நம்ம கண்ணில் பார்க்கறதில்ல. நேரடியாக இவன் இந்த ஜாதிக்காரன் இருந்தாலும் இவனை தொட மாட்டேன், செய்ய மாட்டேன் அப்படின்லாம். எனக்கெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அறுபத்தோரு வயசு ஆகுது. இது வரைக்கும் ஜாதி பாகுபாடு நான் பார்த்ததே இல்லைங்க. எங்கேயுமே பார்த்தல. என் கண் கூட இப்போ ஒரு ரோடு ஆக்சிடென்ட் பார்க்குறோம், இல்லை இந்த மாதிரி ஒரு கொலையை பற்றி கேட்குறோம், கற்பழிப்பை பற்றி கேட்குறோம், அந்த மாதிரிலாம் ஜாதி பாகுபாடு இல்லை. அதே மாதிரி நம்ம மனு தர்மத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது பிறப்பினால் வருவது ஜாதி அல்ல, செய்யும் தொழிலால் வருவதே ஜாதி. அதனால் பிறப்பின் அடிப்படையில் ஜாதி இடஒதுக்கீடு எதுவுமே தேவையில்லை. அவங்கவுங்க திறமையின் அடிப்படையில் முன்னுக்கு வரலாம். நம்ம இப்போ இருக்கிறது இருபத்தோராம் நூற்றாண்டு. இதெல்லாம் நம்மளுடைய சமுதாய சமூக நீதி முன்னேற்ற கருத்துக்கள். இதை தவிர்த்து இப்போ நம்ம ஆட்சியில் வர்றதுக்கு என்னென்னா, அந்த லஞ்சம் ஊழல் இல்லாத ஆட்சி கொடுக்கணும். இன்றைக்கி இந்தியாவில் வந்து லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு சிறப்பான ஆட்சி யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, பிஜேபி ஆளும் மாநிலங்களில் லஞ்சம் ஊழல் இல்லாத ஆட்சி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுக்கு எப்பேற்பட்ட ஒரு முதலமைச்சர் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னா, யோகி ஆதித்யநாத் மாதிரி ஒரு மதசார்பற்ற நேர்மையான முதலமைச்சர் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேர் உடனே தமிழ்நாட்டில் ஆச்சரியமாக கேட்பாங்க, அவரே ஒரு இது சாமியார், அவர் எப்படி மத சார்பற்ற அப்படின்னு சொல்வீங்கன்னு. உண்மை அதுதாங்க. அவங்க சாமியாரா இல்லை கடவுள் நம்பிக்கையெல்லாம் நாத்திகவாதியான்னு கணக்கு கிடையாது. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தா சில அரசியல்வாதிகள் நாத்திகவாதியாக இருப்பாங்க, ஆனால் இந்து மதத்தை வெறுக்கிறார்கள். அதுக்கு வே மற்ற மதங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மறைமுகமாக ஆதரவு கொடுக்கறது, இந்து மதத்தை வெறுக்கிறது அப்படின்னு செய்கிறாங்க. ஆனால் யோகி ஆதித்யநாத் அப்படி கிடையாது. எல்லா மதங்களையும் சமமாக மதிப்பவர். தீவிரவாதிகளை தண்டிப்பார், குற்றவாளிகளை தண்டிப்பார், ரவுடிகளை தண்டிப்பார். ஆனால் மதங்களை தண்டிப்பதில்லை. ஏன்னா தீவிரவாதம் வந்து தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது. அவன் அந்த தீவிரவாதி எந்த மதத்தை சேர்ந்தவனா அவன் தீவிரவாதி தான். அவனை தீவிரவாதியாக பார்க்கணும், மதவாதியாக பார்க்கக்கூடாது. அதனால் வந்து மதத்தின் அடிப்படையில் யாரும் இல்லை. ஆனால் அவங்கவுங்க கும்பிடல. இப்போ மோடி, மாண்புமிகு மோடி அவர்கள் சுவாமி கும்பிடுறார், பல ப இதில் கலந்துக்கிறார். அதனால அது தவறு கிடையாது. இதை உயர்ந்த பகுத்தறிவாதிகள், உயர்ந்த நாத்திகவாதிகள் புரிந்து கொள்வார்கள். நாத்திகத்தை சரியாக புரிஞ்சு கொள்ளாத சில அறிவில்லாதவர்கள், பகுத்தறிவு இல்லாதவர்கள் தான் கடவுள் கும்பிடுபவர்களும் சங்கின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ என் நண்பர் ஒருவர் கூட அதான் சொன்னார், சங்கின்னு யாராவது சொன்னால் அவங்களை நீங்கள் மங்கின்னு சொல்லுங்கள் அப்படின்னு. நான் கேட்டேன், அது என்னங்க மங்கி அப்படின்னு கேட்டேன். மங்கின்னா ஒரு மங்கி போன அறிவுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஆங்கிலத்தில் மங்கினா குரங்குன்னு வச்சுக்கோங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு. ஆமாம், சங்கின்னு அவங்க யார் திட்டுறாங்களோ அவங்க பிஜேபியில் இருக்கிறவங்க திட்டுறாங்க, இல்லை வந்து தேசப்பற்றுள்ள திட்டுறாங்கன்னா அப்போ தேச விரோதிகள் மங்கிகள், தீவிரவாதிகள் மங்கிகள், நாட்டை வெறுப்பவர்கள் மங்கிகள், லஞ்சம் ஊழல் செய்பவர்கள் மங்கிகள், ம மற்றவர்கள் சங்கிகள் என்று திட்டுபவர்கள் மங்கிகள், கிண்டல் செய்பவர்கள் மங்கிகள். இந்த மாதிரி நம்ம சொன்னோம். இப்போ ஒன்றும் இல்லை, மோடி அவர்கள் வந்து இந்த கரோனா சமயத்தில் எல்லாரும் வந்து வீட்டில் வந்து ஒரு மணி அடிக்கணும் அப்படின்னாரு. அப்படி நிறைய பேர் வந்து அதை கிண்டல் பண்ணுறாங்க. இப்போ கூட ஒரு படத்தில் அதை கிண்டல் பண்ணாங்க. ஸோ இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அதை கிண்டல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உணர்வை பிரதிபலிக்க அனைவரும் சேர்ந்து செய்யும் ஒரு செயல், அவ்வளோதான். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யணும். கை தட்டுறதும்பாங்க. இப்போ நிறைய ஃபங்க்ஷனில் கை தட்டுவாங்க. ஐயோ கை தட்டினா உங்களுக்கு என்ன நிலை நடந்துருமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு உற்சாகம் தான். அந்த மாதிரி வந்து நம்ம எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிட்டு அந்த கடவுளுக்கு வந்து நம்ம பிரார்த்தனை செலுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை, சர்ச்சிலெலாம் மெழுகுவர்த்தி ஏற்றி வைப்பாங்க, கோயிலில் விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு பிடித்த கடவுளை வேண்டிக்கிட்டு ஒரு வந்து பால்கனியில் விளக்கு ஏற்றி வைக்கிறது, இல்லாட்டா எல்லாரும் மணி அடிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள் தவிரல ஒரு ஒற்றுமையை காண்பிக்கிறது, அவ்வளோதான். அந்த ஒற்றுமை உணர்வு தான் ச இதுவே தவிர ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்று ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு, இதுதான் உண்மை. ஸோ அந்த ஒற்றுமையை ஒன்றுபட்டு இருப்பதை காண்பிப்பதற்கு தான் அந்த செயல்பாடு. எத்தனை பேர் நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். ஸோ அதனால் இதெல்லாம் தவறே கிடையாது. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பிஜேபி வந்து பிஜேபிக்கு நிறைய பேர் மிஸ்டு கால் கொடுத்துருக்காங்க. ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது லட்சம் பேர் வந்து பிஜேபியில் சேர்ந்துருக்காங்க. அப்போ பிஜேபியில் சேர்ந்த மிஸ்டு கால் கொடுத்தவங்களெல்லாம் பிஜேபியில் இருக்கிற தலைவர்கள், மற்ற வார்டு மெம்பர்கள், அந்த மாவட்டம் மாவட்டம் அதில் இருக்கிற செயலாளர்கள், நல்ல பொறுப்பாளர்கள், அவங்க ஃபோன் பண்ணி பேசணும். அதே மாதிரி பிஜேபிலேயே நிறைய பேர் நல்லா வந்து திறமையானவங்க இருப்பாங்க. அவங்களே கூட டெலிகாலிங் பண்ணி மற்றவர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு பேசுறதுக்குலாம் வாலண்டரி டெலிகாலர்ஸ் இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் ரிட்டையர்டு பீப்புள் இருப்பாங்க. இப்போ என்ன மாதிரி கொஞ்சம் அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள்லாம் கூட கேட்டால் டெய்லி ஒரு அஞ்சு பேர் பத்து பேருக்கு ஃபோன் பண்ணி நம்ம மோடியின் நல்ல திட்டங்களை எடுத்து சொல்லி, மோடி ஒரு நேர்மையான மனிதர், மாண்பு மோடி மிகவும் நல்ல மனிதர், சிலர் தமிழ்நாட்டில் அறியாமையினாலும் அறிவில்லாதனாலும் பகுத்தறிவு இல்லாதனாலும் மோடியை திட்டுகிறார்கள் அப்படிங்கிற கருத்தை நம்ம விளக்க முடியும். ஸோ அப்போ தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க ஏன் வந்து மக்கள்லாம் மோடியை திட்டுறாங்க. அதே மாதிரி பத்திரிகைகளுக்கு சில பேர் என்ன பண்ணுறாங்க, சில அரசியல்வாதிகள், ஊழல்வாதிகள், லஞ்சம் ஊழல் செய்யும் அரசியல்வாதிகள்லாம் பத்திரிகைகளுக்கு பணம் கொடுத்து மோடியை பற்றி தவறாக சொல்கிறதுக்கு, திட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் அண்ணாமலை சில பேர் திட்டுகிறார்கள். அண்ணாமலை வந்து அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்தார். அண்ணாமலைஜி வந்து நல்ல ஒரு அறிவாளி, நல்ல படிப்பாளி. பார்த்திங்கன்னா ஐபிஎஸ் பேட்ச்லேயே அவர் டாப்பராக இருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் செலக்ட் ஆகிறதே கஷ்டம். ஐடி பேட்சில் டாப்பராக இருந்து அப்போ வந்து பிரசிடெண்ட்டாக இருந்த பிரைம் பிரைம் மினிஸ்டர் முன்னெல்லாம் அவர் வந்து ஒரு உரையாற்றியிருக்கார். இந்த மாதிரிலாம் ஒரு பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து பலன் இது கிடச்சிருக்கு. அதே மாதிரி அவர் அவர் வந்து ஐபிஎஸ்ஸாக இருந்த பத்து வருஷமும் அவ்வளோ நேர்மையாக இருந்திருக்கார். அந்த நேர்மையான ஒரு மனிதர் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கார். ஸோ அப்போது ஒரு நேர்மையான மனிதர், லஞ்சம் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று விரும்பும் மனிதர், இந்த மாதிரி டெடிக்கேட்டாக வந்து இப்போ நாலு வருஷமாக பணியாற்றிட்டுருக்கார். அவருடைய அந்த பணி மகத்தானது. அவர் மாபெரும் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டை வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுவார். அதனால் தமிழ் மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு பிஜேபி சேர்ந்து வந்துட்டாங்க. இப்போ இந்துக்களும் நிறைய பேர் ஓட்டு போடுறாங்க. அது மாதிரி கிறிஸ்தவர்களும் நிறைய பேர் பிஜேபி ஆதரிக்கிறாங்க. இஸ்லாமியர்களும் நிறைய பேர் இப்போ பிஜேபி ஆதரிக்கிறாங்க. ஏன்னா பிஜேபியிடம் ஒரு நேர்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, நீதி இருக்கிறது, லஞ்சம் வாங்காத மக்களாக இருக்கிறார்கள் பிஜேபியில். அதே மாதிரி ஊழல் செய்யாத அரசியல்வாதிகளாக பிஜேபியில் இருக்கிறார்கள் என்று எல்லாரும் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த புரிதல்னால எல்லாரும் பிஜேபி நோக்கி வராங்க. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய வெற்றி அடையும். நான் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கூட என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, நீங்களும் பிஜேபியோடு சேர்ந்து, ஏன்னா இப்போ அவங்க வந்து ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமைக்கிறதா பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அது என்ன வேணால் முடிவு பண்ணட்டும், தலைமையாகவும் ஏதாவது முடிவு பண்ணும். ஆனால் அவங்க முடிவு பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கும்போது அவங்க வந்து எந்தெந்த கட்சியெலாம் அவங்களோட இணைந்து செயல்படுறதோ, அவங்களுக்கு இப்போ வந்து தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ்லாம் இப்போ வந்து அப்படி தான். இப்போது ப பவன் கல்யாண்ஜிலாம் பார்த்திங்கன்னா ஜன ஜனசேவா பார்ட்டி வந்து அந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றும் ஒரு கூட்டணியாக தான் வராங்க. அந்த மாதிரி பிஜேபியோட கூட்டணியில் எந்த கட்சிகள் வந்தாலும் அவங்களுக்கும் பதவியும் பொறுப்பும் கிடைக்கும். ஏன்னா ஒரு நேர்மையின் வழிகாட்டியாக, ஒரு நேர்மையின் உச்சத்தை தொட்டவராக, மக்களின் நன்மதி பெற்ற பெற்றவராக, அவதார புருஷராக நமது மாண்புமிகு மோடி ஐயா அவர் திகழ்கிறார்கள். அந்த நம்ம மோடி ஐயா அவர்களை நம்ம எல்லாம் ஏன் ஆதரிக்கிறோம் அப்படின்னா, அவர் கடவுளின் அவதாரம் போல், ஒரு அவதார புருஷர் போல், ஒரு உத்தம புத்திரனாக, சத்திய சந்தனாக நாட்டுக்கு மாபெரும் பணிகளை செய்து வருகிறார். அந்த மாபெரும் பணிகளை செய்து வருவதனால தான் நமக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவரை பார்த்திங்கன்னா உலகமே விஸ்வகுருவாக ஏற்றுக்கொண்டுள்ளது. எங்கே போனாலும் நே நேர்மை, நீதி, நியாயம் அதை பேசுகிறார். அதே மாதிரி தீவிரவாதத்தை ஒழிக்க பாடுபடுகிறார். இந்த கரோனா அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மோடி பலருக்கும் வந்து பல்வேறு அந்த மெடிசின்ஸ்லாம் ஃப்ரீயாக கொடுத்து பல நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த க சில நாடுகளெல்லாம் வந்து அவர் போயிருந்தபோது அந்த நாட்டு அதிபர் கால் தொட்டு வணங்குறாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு மதிப்பு இருக்குது. அவ்வளோ நல்லவர். ஆனால் இந்த சில இப்போ ஊடக ஆட்களும் இப்போ பத்திரிகையாளர்களும் சில அரசியல்வாதிகளும் மோடியை பற்றி தப்பாக பேசி ஆரம்பத்தில் மோடியை பற்றி தவறான கருத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஓ மோடி இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு முதல்ல வந்தப்போ பார்த்தா இவங்களாம் ரொம்ப தவறான கருத்து, மோடினாலே ரொம்ப கெ கெட்டவருங்கிற மாதிரி ஒரு தவறான இந்த மெகா சீரியலில் வில்லனை சொல்கிற மாதிரி சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் போக போக மக்களுக்கு புரிஞ்சிடுச்சு. இப்போ எல்லோரும் மக்கள் மக்கள் வந்து மோடியை புரிஞ்சுட்டாங்க. மோடி வந்து நேர்மையானவர், நல்லவர், அமித்ஷா மிகவும் நல்லவர். அதனால தான் தமிழ் இந்தியாவில் பல மாநிலங்களில் இப்போ பிஜேபி ஆட்சி. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து பிஜேபி ஆட்சி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு படுதோல்வி அடைஞ்சார். மக்கள் எப்பயுமே ஒரு நே நேர்மை பக்கம் இருப்பாங்க, நீதி பக்கம் இருப்பாங்க, நியாயம் பக்கம் இருப்பாங்க. நிறைய பேர் இந்த கூட்டி கழிச்சு கூட்டி கழிச்சு அரசியலில் கணக்கு போட்டுட்ருப்பாங்க. இப்பயும் நான் சொல்கிறேன், க கூட்டி கழிச்சு கணக்கு போட்டாலும் அரசியல் ஜெயிக்க முடியாது. நிறைய ஈவன் நான் வந்து ஊடகத்தில் கூட பார்க்குறேன், யூடியூப்பில் பார்க்குறேன், சேனலில் பார்க்குறேன். இன்றைக்கி இவங்களுக்கு இவ்வளோ தொகுதி இருக்குது, அவங்களுக்கு அவ்வளோ தொகுதி இருக்குது, இவங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜாக ஓட்டுருக்கு, அவங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜாக ஓட்டுருக்கு, இப்படி ஜெயிக்கலாம். இதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்கலாம். அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் தோத்தார் தெரியுங்களா? அவர் வந்தப்போ நான் கவனித்தேன். ஃபஸ்ட்டு அண்ணா ஹசாரே அப்படிங்கிற ஒரு காந்தியவாதியை கூட கொண்டு வந்தார். காந்தியவாதியை கொண்டு வந்தால் இவர் நேர்மையாக பண்ணுவார் போல இருக்குன்னு நல்லா நினச்சோம். அவர் அந்த அண்ணா ஹசாரே கழட்டி விட்ட போதே எனக்கெல்லாம் சந்தேகம் வந்துச்சு, என்னடா இந்த மனுஷன் இந்த மாதிரி அவரை தள்ளி விட்டுட்டாரு. நான் என்ன நினச்சேன், இப்போ எப்படி இங்கே அறிஞர் அண்ணா பெரியார்லாம் மதித்து ஒரு தலைவராக கூட கூட்டி வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி அவர் வச்சுருப்பார், அவருக்கு சில பொறுப்பை கொடுப்பார், பதவி கொடுப்பார், ஒரு உயர் அந்தஸ்து கொடுப்பார்னு நினச்சேன். அவரை ஓரம் கட்டிட்டார். அப்புறம் கிரண்பேடி, இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர், மிகவும் நேர்மையானவர். அவங்களும் ஃபஸ்ட்டு வந்து அவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூட தான் போனாங்க. அந்த அவர் ஆனால் இவர் அவங்க போய் எல்லாருமே இவங்களாம் ஒரு ஒரு மாதத்துலேயே இவர் இவர் பொய் பித்தலாட்டக்காரர் அன்றைக்கே கண்டுபிடிச்சிட்டாங்க. வே வெளியில் ஒன்று பேசுகிறது, உள்ள ஒன்று பேசுகிறது, ஒரு மாபெரும் நடிப்பாளர், நடிகர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால தான் அண்ணா ஹசாரே கிரண்பேடியில் அப்பயே விலகி கிரண்பேடி அம்மா வந்து அதுக்கப்புறம் பிஜேபியில் சேர்ந்து மிகச்சிறந்த பதவிகள் பாண்டிச்சேரிக்கெல்லாம் கவர்னர் ஆளுநராக இருந்து நிறைய சீர்திருத்தங்களை செஞ்சு அவர் பாண்டிச்சேரிக்கு ஆளுநராக வந்த பிறகு தான் பார்த்திங்கன்னா பிஜேபியோட ஆட்சி வந்து பாண்டிச்சேரியில் வந்தது. அவர் ஆளுநர் பதவி முடிஞ்ச பிறகு எப்படி இங்கே ஆர் என் ரவி ஒரு நேர்மையின் சிகரமாக, ஒரு சிறந்த ஐபிஎஸ் ஆஃபீஸராக, அது அவர் ஒரு உலகத்தில் மிகச்சிறந்த ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். மிகவும் நல்லவர், மிகவும் வல்லவர். ஆர் என் ரவி மாதிரி மிகச்சிறந்த மனிதரை பார்க்க முடியாது. அவர் தமிழ்நாட்டில் சில பேர் தப்பாக பேசுகிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஊடகத்தில் இருக்கிறவங்களாம் பொய்யான தகவலை சித்தரிக்கிறாங்க. லஞ்ச ஊடகங்கள், அது எல்லா ஊடகங்களும் கெடுதல்னு சொல்ல முடியாது. ஊடகத்துலேயே நேர்மையாக பேசுகிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் அந்த பணம் வாங்கி கொண்டு அரசியல்வாதிகளோடும் லஞ்ச ஊழல் அரசியல்வாதிகளோடும் கோடிக்கணக்கில் பணம் வாங்கி கொண்டு உள்ள லஞ்ச ஊடகங்கள் தப்பு தப்பாக பொய் பேசுகின்றன, அந்த பொய் செய்திகளை பரப்புகின்றன. அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணினாலும் வந்து ரொம்ப நாளைக்கு எடுபடாது, அதெல்லாம் வந்து எடுபடாது. இப்போ பாருங்கள், மக்கள் அந்த நேர்மையை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ டெல்லி உண்மை. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணார்னா, உலக அகில உலக தீவிரவாத நிறுவனங்களுக்கெல்லாம் பணத்தை வாங்கினார். பஞ்சாபில் வந்து மோடி வந்து விசிட் போயிருந்த போது அவருக்கு பாதிப்பு ஏற்படும்படியாக சில தீவிரவாதி அவங்களோடலாம் கூட்டணியில் இருந்தார். அந்த மாதிரி தீவிரவாதிட்டு பணங்கள் வாங்கினதுக்கு ப்ரூஃப் இருக்குது. அப்புறம் மதுபான ஊழல், அந்த மதுக்கு வியாபாரத்தில் ஒரு ஊழல் பண்ணார். மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க, எதையுமே சரி பண்ணல. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த யமுனை ஆற்றை சுத்தம் பண்ணாமல் அசுத்தமாக தண்ணி இருக்கும். உடனே அவர் என்ன கதை விடுறாரு, ஹரியானாவில் விஷம் கலந்து யாராவது விஷம் கலப்பாங்களா? இந்த மாதிரி ஒரு, அதாவது இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் எப்படின்னா ஒன்றும் அறிவில்லாத சில சாதாரண ம- மனிதர்கள், இது அரசியல்வாதிகள், இப்போ ஒரு விஷயம் தெரியாதவங்க பேசுவாங்க. ஒரு முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தவர் இந்த மாதிரிலாம் பேசலாமா? அதெல்லாம் மக்களுக்கு ரொம்ப வெறுத்து போயிடுச்சு. இந்த ஆள் ஒன்றும் சரி கிடையாது அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டெசிஷன் மக்கள் மனசில் வந்தாலே அரசியலில் வந்து ஒரு வெற்றி தோல்வி ஒரு காரணம் மட்டும் சொல்ல முடியாது, பல காரணங்கள். இவர் பல்வேறு முறை அது முதல்ல அஞ்சு வருஷம் ஃபஸ்ட்டு அப்படி தான் இவர் ஆட்சி வந்து தமால்னு ரிசைன் பண்ணிட்டார். நான் அப்பயே திருப்பி வரமாட்டாரோன்னு நினச்சேன். ஆனால் எப்படியோ கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து, இல்லைங்க நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் நான் ரிசைன் பண்ணிட்டேன். நானே நினச்சேன் எவ்வளோ பைத்தியக்காரத்தனம் இந்த ஆள் பண்ணியிருக்கான். அப்பயே எனக்கு ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனமான மனிதராக தென்பட்டது. ஏன்னா ஒரு கஷ்டப்பட்டு ஒரு பதவி வந்து எப்படியா உயிரை கொடுத்தாவது போராடணும்ல, அதுதானே மாவீரன்னு கழகு. அதை விட்டு லொடுக்குன்னு ரிசைன் பண்ணிட்டு வெளியில் ஓடுறாரு. அந்த வந்து நாற்பது நாள் கூட இல்லை, திருப்பி மக்கள் தேர்ந்தெடுத்தா டெல்லி டெல்லி மக்கள் தங்கமானவர்கள், நம்பினார்கள், நல்ல மக்கள், நம்பிக்கை வைத்தார்கள். அந்த நம்பிக்கை துரோகம் செய்யும்போது இவர் வந்து கோ- கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறது, உள்ள கி- கிண்டலாக பேசி சிரிக்கிறது, இந்த ஷீஷ் மகால்னு கோடிக்கணக்கில் ஒரு பங்களா கட்டுறது, தங்கத்திலே இது இது பாத்ரூம் முகம் தங்கத்தில் கட்டுறது, இந்த மாதிரி பலவித கொடுமைகள்லாம் பண்ணும்போது டெல்லி மக்கள் சீச்சின்னு ஆயிடுச்சு. சீச்சின்னு சொல்லி இவர் வாண்டாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அவங்களோட டெசிஷன் தான் முக்கியம். ஏன்னா இப்போ சில பேர் ஜாதி ரீதியாக மத ரீதியாக சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. லஞ்சம் இல்லாத ஆட்சி, ஊழல் இல்லாத ஆட்சி, நேர்மையான ஆட்சி, நியாயமான ஆட்சி, நீதியான ஆட்சி, இதை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மற்றபடிக்கு இவர் எந்த மதத்தை சார்ந்தவர் எதுனாலும் கவலை கிடையாது. இப்போ மத சார்பற்ற ஒரு அரசுனா பிஜேபி தான் கொடுத்துட்ருக்கு. பிஜேபியில் பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் முன்னால் வருவாங்க, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் முன்னால் வருவாங்க, முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் அவங்க பாதுகாப்புக்கு வருவாங்க. இது அவங்க எப்படின்னா மோ நம்ம நம்ம மாண்பு மோடி ஐயா எப்பயுமே சொல்லுவார், ஒவ்வொரு இந்தியனுக்கும் பாதுகாப்பு உண்டு, ஒவ்வொரு குஜராத்திக்கும் பாதுகாப்பு உண்டு, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லுவார். அதனால் பிஜேபி வந்து ஒரு மிகச்சிறந்த கட்சி. அந்த மிகச்சிறந்த கட்சியை பற்றி தமிழ் மக்களுக்கு புரியாதனாலேயே தமிழ் மக்கள் அது இது வரைக்கும் நிறைய ஓட்டு போடல. ஆனால் இனிமேட்டு புரிய ஆரம்பிக்கும். இந்த ஒரு அன்பு வழி, அமைதி வழி, நேர்மையான வழி, அகிம்சை வழி, இந்த மாதிரி போகிற ஒரு சிறந்த அரசியல் அரசியல் கட்சியாக இருக்கிற பிஜேபிக்கு கண்டிப்பாக மக்கள் வாக்கு அளிப்பார்கள். இப்போ நீங்களும் உங்களுக்கு நீங்கள் வந்து பிஜேபி ஆதரவாளராக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களெலாம் ஃபோன் பண்ணி பேசுங்க. நான்லாம் தினைக்கும் ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேருக்கு எனக்கு தெரியாத புது நபர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பிஜேபியை பற்றி நல்ல கருத்துக்கள் டெலிகாலிங் பண்ணி எடுத்து சொல்லுவேன். அப்போ அவங்களுக்கு அது புரிய வரும். மோடி எவ்வளோ நலத்திட்டங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்கார்.
அதெல்லாம் எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். அந்த மாதிரி புரியும் போது சந்தோஷமாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, வாக்களிப்பாங்க. பிஜேபி ஒரு மாபெரும் வெற்றி பெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல். அண்ணாமலைஜி அவர்களும் மிகப்பெருமை சிறந்த பணியாற்றி வர பிஜேபியும் எல்லாருமே நல்லா சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்காங்க. இந்து மக்களும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையோடு வராங்க, நல்ல மனசோடு வராங்க. நல்லவர்களுக்கு தர்மத்துக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த எண்ணம் எப்பயுமே இந்துக்களுக்கு உண்டு. அதனால இந்துக்கள் வந்து ஒரு கட்சிக்குன்னு வாக்களிக்கிற எல்லா கட்சிக்கும் வாக்களிக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இதிலே கூட டெல்லியிலே கூட பார்த்திங்கன்னா இப்போ சில பேர்லாம் இஸ்லாமியர்கள், மற்ற சில சிறுபான்மையர்கள்லாம் அவங்க வந்து அவங்க மத அமைப்புகள் எங்கே சொல்கிறாங்களோ அவங்க தான் வாட்டுக்கு போட்டுறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா இப்போ ஆம் ஆத்மி பார்ட்டியும் இருந்தது, காங்கிரஸ் பார்ட்டியும் இருந்தது. ஸோ அவங்களுடைய மொத்த முடிவு வந்து எல்லோரும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு போடணும்னு காங்கிரஸ் ஜீரோ ஓட்டு தான் வந்து, ரொம்ப கம்மி ஓட்டு தான் வந்து, எல்லாம் டெபாசிட் போயிடுச்சு. அந்த மாதிரி அவங்க அதெல்லாம் ஒரு மத சார்பற்று மத சார்போடு அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போடுறாங்க. ஆனால் இந்து மக்கள் மட்டும்தான் மத சார்பற்ற ஓட்டு வாக்களிப்பா வாக்க இது வாக்காளர்கள். ஏன்னா அவங்க இந்த மதத்தை சார்ந்து இந்த மாதிரி நம்ம சொன்னதுக்கு ஓட்டு போடணும்லாம் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு எந்த கட்சி நேர்மைன்னு படுறதோ, ஸோ மத சார்பற்ற வாக்காளர்களாக இந்து மக்கள் இருப்பதனால இந்து மக்களுடைய வாக்கு பிரிகிறது. ஆனால் வந்து மற்ற சில சிறுபான்மை மதத்தவர்லாம் அவங்க இப்போ வந்து சர்ச்சில் சில பேர்லாம் அவங்க ஃபாதர் என்ன சொல்கிறா அது மாதிரி தான் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி சில பேர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி இப்போல்லாம் செய்தியில் படிக்கிறோம். ஸோ அப்போது அவங்கெல்லாம் மத சார்போடு ஓட்டு போடும்போது மத சார்பற்ற கட்சியாக பிஜேபியும் மத சார்பற்ற வாக்காளர்களாக இந்துக்களும் இருப்பதனால்தான் இந்தியா சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இந்தியா இந்தியா பத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி அந்த இந்துக்களின் உணர்வை மதிப்பது தான் நம்ம அரசியல் கட்சியின் முக்கிய நோக்கமாக இருக்கணும். இதுதான் என்னுடைய கருத்தும் கூட. பிஜேபி வந்து இந்துக்களின் உணர்வை எப்போதுமே மதிக்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் பிஜேபியை பற்றி தெரிய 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 மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ச்சி அடையும். இல்லை எந்த விதமான, ஏன்னா ஒரு நேர்மையான லஞ்சம் இல்லாத மோடி அவர்கள் நமக்கு வந்து இப்போ முதல்ல இது பிரதம மந்திரியாக இருக்கார். அவர் அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன். அப்புறம் அண்ணாமலைஜி வந்து ஒரு மிகச்சிறந்த மனிதர், நம்ம பிஜேபியோட ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கார். இப்போ எல்லாருமே பிஜேபியில் நல்ல நல்ல மனிதர்கள் போட்டியிட போகிறாங்க. அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் பிஜேபி ஜெயிக்க வா வாய்ப்புள்ளது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம செயல்படணும். மற்ற அனைத்து கட்சிகளும் பிஜேபியோடு இணைந்து ஒரு மாபெரும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். பிஜேபி மாதிரி ஒரு நேர்மையான கட்சியோட இணையறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதுக்கு ஒரு பெருமைப்படணும். பிஜேபியோட இணைவதற்கு மற்ற கட்சிகள் பெருமைப்பட வேண்டும், புலகாங்கிதம் அடைய வேண்டும், பெருமை அடைய வேண்டும். அந்த மாதிரி எல்லா கட்சிகளும் பிஜேபியோட இணைய வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தேர்தலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல மிகப்பெரிய வெற்றி அடையும் பிஜேபி. அதை நம்மளாம் பார்க்க தான் போகிறோம். நீங்கள் தொடர்ந்து நான் தினைக்கும் இந்த மாதிரி பிஜேபியோட வளர்ச்சி குறித்து, பிஜேபியோட நன்மை குறித்து, பிஜேபியோட நல்ல விஷயங்கள் குறித்து நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் எல்லாம் பாருங்கள். நம்ம நோக்கம் வந்து எல்லாரையும் வாழ்த்துவது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்கிறது, யாரையும் குறை காணக்கூடாது, யாரையும் திட்டக்கூடாது. நம்ம ஏன்னா பிஜேபி பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக ஆட்சி செய்கிறதுனால தான் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஜெயிக்கிறாங்க. ஹரியானாவில் ஜெயித்தாங்க, மகாராஷ்டிராவில் ஜெயித்தாங்க, அப்புறம் வந்து இப்போ இங்கே டெல்லியில் ஜெயித்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து எல்லாம் இங்கே இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் பிஜேபி மாதிரி நம்மளும் சிறப்பாக இருக்கணும், நம்மளும் நேர்மையாக இருக்கணும், நம்மளும் நீதியோடு இருக்கணும், நியாயத்தோடு இருக்கணும், தர்மத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது மனசில் வந்து அவங்களுக்கு தோணுது. அந்த மாதிரி எல்லா கட்சிக்காரங்களும் நேர்மையான லஞ்சம் வாங்காதவர்களாக, ஊழல் இல்லாதவர்களாக மாறிவிட்டால், திருந்தி விட்டால் இந்தியா சிறப்பாக மாறிவிடும். நான் எல்லா அரசியல்வாதிட்டும் நான் கேட்குறது தான், லஞ்சம் வாங்காதீர்கள், ஊழல் செய்யாதீர்கள். அரசு அதிகாரிகள் நான் சொல்கிறது தான், லஞ்சம் வாங்காதீர்கள், ஊழல் செய்யாதீர்கள். இந்த மாதிரி ஒரு சிறப்பான மாடாக தமிழ் பிராந்திய அரசை, தமிழ் பிராந்தியத்தை நான் மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மாபெரும் நோக்கம். ஸோ தமிழ்நாடு மிக சிறப்பாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து இதெல்லாம் செயல்படுத்துவோம், நம்ம மிகப்பெரிய வெற்றி அடைவோம். அதனால் வந்து பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகச்சிறந்த ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.